வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்முடைய பதிவில் தொடர்ந்து எதை பற்றி பார்க்க போறோம்னா, காகத்திற்கு உணவு வைக்கக்கூடிய பழக்கம் நிறைய பேர் இருக்கு. உங்களுக்கு தெரியுமாக, காகத்திற்கு நீங்க தினமும் சாதம் வைப்பதால உங்க வாழ்க்கையில திடீர் அதிர்ஷ்டம் கூட ஏற்படுமா. காகம் பத்தினா நமக்கு நடக்க இருப்பதை முன்னாடியே தெரிவிக்க பல சகுனங்களாக நமக்கு எடுத்து கூறுங்க. அது என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்க. மேலும் நீங்க காகத்திற்கு சாதம் வைப்பதால உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறைந்துடுங்க. இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் காகத்தை பற்றி சில சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள கடைசி வரைக்குமே வீடியோவை பாருங்க. நீங்க புதியவராக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். தினமும் நீங்க காலையில காகத்திற்கு சாதம் வைத்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா திடீர்னு நடக்கக்கூடிய அசம்பாவிதன்னு விபத்து, வீண் பழி போன்றவை உங்களை நெருங்காம இருக்குமாங்க. அதிகாலை எழுந்து கரைதல்னு உணவை உடனே உண்ணாம தாங்க தன் கூட்டத்தினரையே பார்த்தீங்கன்னா அழைத்து பகிர்ந்து உண்ணக்கூடிய ஒரு பழக்கம் தாங்க இந்த காகத்திற்கு இருக்குது. பிறர் காணாத வகையில தாங்க இந்த காகம் ஜோடி சேருமா. மாலையில குளித்தல்னு ஏதாவது ஒரு காக்கை இறந்துட்டுச்சுன்னா பார்த்தீங்கன்னா அனைத்து காகங்களும் பார்த்தீங்கன்னா ஒன்று கூடி கரைந்தன்னு காகை இனம் பார்த்தீங்கன்னா பொதுவான குணங்களாக இருக்குதுங்க. இவற்றில் ஒரு காக்கை இறந்தால் பார்த்தீங்கன்னா அனைத்து காகங்களும் கூடி நின்று கரைதல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிசயம்னு சொல்லலாம். உங்களுடைய உள்ளுணர்வால ஏற்படுவதா இல்லை உண்மையிலேயே பித்ருக்கள் ஆசையான்னு சொல்ல முடியாதுங்க. தினமும் நீங்க காலையில காகத்திற்கு சாதம் வைத்து வந்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில திடீர்னு நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களுக்கு தவிர்க்கப்படுங்க. தீராத கடன் தொல்லைன்னு தள்ளி போகக்கூடிய புத்திர பாக்கியம் மிக முக்கியமான பலன்களை நீங்க பெறுவதற்கு தொடர்ந்து காகத்திற்கு சாதம் வைத்து வாங்க. தங்க தடையில்லாம நிறைவேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்குதுங்க இந்த காகமே. உங்க முன்னோர் வழிபாடுகளை இந்த காகத்திற்கு ஒரு முக்கிய பங்கு இருக்குதுங்க. உங்க முன்னோர்களுக்காக நீங்க உணவிடும் புண்ணியம் பார்த்தீங்கன்னா அபரிமிதமான சக்தியை உங்களுக்கு திரும்ப கொடுத்துடுங்க. அற்புதமான ஜீவராசி தாங்க இந்த காக்கை இனமே. குடும்ப ஒற்றுமை வேணும்னு நினைக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் நீங்க காக்கையை வழிபடுவது ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. நீங்க தினமுமே காக்கைக்கு சாதம் வைத்து வருவது உங்க குடும்பத்துல ஒற்றுமையை ஏற்படுத்தி தருங்க. உங்க உடன் பிறந்தவர்களுடைய ஆரோக்கியத்திற்காக நீங்க மகிழ்ச்சியாக இருக்க நினைச்சீங்கன்னா காகத்திற்கு தினமும் சாதம் வைத்து வாங்க. பொதுவாக நம்முடைய எல்லோர் வீட்லேயும் நம்ம பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குது இல்லைங்க. ஒவ்வொரு வீடுகள்லையும் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் காக்கைக்கு சாப்பாடு வைப்பீங்க. எப்படி நீங்கள் வைத்தாலும் சரிங்க, ஒரு வாயில்லாத ஜீவனுக்கு உணவிடுறதால உங்களுக்கு புண்ணியம் தாங்க ஏற்படும். இருந்தாலும் நம்முடைய சாஸ்திரத்தில் சில முறைகளை குறிப்பிட்டிருக்காங்க. அந்த முறைகளை நீங்கள் பின்பற்றி வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கு ஒரு நல்ல தீர்வாக அமைங்க. இதனால உங்கள் குடும்பத்தில் இன்னும் ரொம்பவே நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்குங்க. இன்னும் உங்கள் வாழ்க்கையில் புண்ணியம் சேர்த்துடுங்க.
காகத்திற்கு நீங்கள் சாப்பாடு வைக்கும்போது உங்களுக்கே தெரியாமல் சின்ன சின்ன தவறு கூட செய்வீங்க. அதை எப்படி திருத்துக்கலான்னு தொடர்ந்து நம்ம பார்க்கலாங்க. நீங்கள் காகத்திற்கு சாதம் வைப்பதை கணக்கு ஒருபோதும் பார்க்காதீங்க. தின தினம் காகத்திற்கு சாப்பாடு வச்சு பழகுங்க. எந்த நேரத்தில் எப்படி வைத்தாலும் அது தவறு இல்லைங்க. ஆனால் காலையில் நீங்கள் சாப்பிடுவதற்கு முன்னாடியே காகத்திற்கு சாப்பாடு வைப்பது ரொம்பவே நல்லதான். காகத்துக்கு நீங்கள் எச்சில் படுவதற்கு முன்னாடியே சாதம் செய்த உடனே ஒரு பிடி அளவாவது தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தினமும் நீங்கள் வைக்க முடியலன்னா கூட மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை திதி, பௌர்ணமி திதின்னு அஷ்டமி திதி, நீங்கள் பிறந்த கிழமைகளில் இல்லைன்னா ஒரு சிறப்பான நாட்களில் நீங்கள் காகத்திற்கு சாப்பாடு வைப்பது உங்களுக்கு நற்பலன்களை அதிக தேடித்தருங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அபரிவிதமான நற்பலன்களை தேடித்தருங்க. மேலும் நீங்கள் காகத்திற்கு சாப்பாடு வைக்கும்போது உங்கள் இலையில எச்சில இருந்ததை எச்சி கையோடு கொண்டு போய் வைக்காதீங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா எச்சில சாப்பாடவும் சாப்பாடாதான். அப்படி நீங்கள் சாப்பிடும்போது அசைவ உணவை காகத்திற்கு வைக்காதீங்க. பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா காகம் வந்து இலைகளில் போய் சாப்பிடும், அசைவ உணவை அதுவே சாப்பிடும். அதுவே நீங்கள் உங்கள் கையால் எப்போதுமே அசைவ உணவை காகத்திற்கு வைக்காதீங்க. இது உங்களுக்கு பாவத்தையும் தோஷத்தையும் தாங்க ஏற்படுத்திட்டு தரும். நீங்கள் சாப்பிட்ட மீத உணவை நாய்க்கு நீங்கள் வைத்திடலாங்க. அது சாஸ்திரங்களில் சொல்லியிருக்காங்க. ஆனால் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய மீதமான பழைய உணவை எப்போதுமே காகத்திற்கு வைக்காதீங்க. இதனால் உங்களுக்கு தோஷந்தாங்க ஏற்படும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி இருக்கு. அது என்னன்னா, காகத்திற்கு சாப்பாடு மட்டும்தான் வைக்கணுமா, வேற ஏதாச்சும் வைக்கலான்னு கூட நீங்கள் கேட்பீங்கல்ல. பிஸ்கெட்டு, மிச்சர்னு இல்லை வேறு ஏதாவது நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் கூட நீங்கள் தினமுமே காலையில் எழுந்தவுடன் காகத்திற்கு வைக்கலாங்க. அந்த பொருளை பார்த்தீங்கன்னா காகத்திற்கு போடும் வழக்கத்தை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. காகம் தவிர நீங்கள் மற்ற பறவைகளுக்கு கூட சாப்பாடு வைக்கலாங்க. உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய குருவி, நாய் போன்ற விலங்குகள் கூட நீங்கள் சாப்பாடு தினமும் வைப்பது உங்கள் குடும்பத்திற்கு அதிகப்படியான புண்ணியங்களை சேர்த்து தருங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமாவாசை தினங்களை காகத்திற்கு சாதம் வைப்பதாக இருந்தீங்கன்னா தயிர் சாதம் வைப்பது ரொம்பவே நல்லதுங்க. அதோடு நீங்கள் எள் சேர்ந்து வைப்பது மிகவும் புண்ணிய பலனை தேடித்தரும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பித்ருக்களுடைய மனமகிழ்ந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்தை அளிப்பாங்க. அமாவாசை நாள நீங்கள் படையலிடுவதற்கு முன்பாகவே காகத்திற்கு உணவு வைத்துட்டு நீங்கள் வழிபாடு பூஜைகளை செய்யலாங்க. காகத்திற்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு வைக்கிற பழக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருந்த பெரியவங்க பாட்டிங்கன்னு எல்லோருக்கும் இருந்திருக்கும், நமக்கு கூட இருக்குங்க.
சிலர் பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம், காக்கைக்கு உணவு வைத்துட்டு தான் நீங்கள் சாப்பிடுவீங்கல்ல. சில குறிப்பிட்ட தினங்களை கூட சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கும். அப்படி நீங்கள் வைக்கக்கூடிய உணவே காகம் சாப்பிடலைன்னா உங்களுக்கு ஒரு வருத்தம் ஏற்படுங்க. அது என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கோங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா காகத்திற்கு சாதம் வைப்பதாக இருந்தீங்கன்னா நீங்கள் சனிக்கிழமை தோறும் கட்டாயமாக வைப்பீங்கல்ல. சில தினமும் கூட வைப்பீங்க. சிலருக்கு சாதாரணமாகவே காக்கை சாப்பாடு வைத்துட்டு சாப்பிடக்கூடிய பழக்கமும் இருக்குதுல்ல. சிலர் பரிகாரத்திற்காக முன்னோர்களுடைய பித்திருக்காகவும் சாப்பாடு வைப்பீங்க. இந்த பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குதுன்னே சொல்லலாம். பொதுவாக நீங்கள் காகத்திற்கு சாதம் வைத்தவுடன் காக்கான்னு அழைச்சாவே கூப்பிட்ட உடனே காகம் வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். சில சமயம் பார்த்தீங்கன்னா முன்னோர்கள்னு சொல்லக்கூடிய காகம் பார்த்தீங்கன்னா தினசரி நம்முடைய வீட்டுக்கு வந்து நாம் வைக்கக்கூடிய உணவை எடுத்து சாப்பிடும். இதில் சில சமயங்களை பார்த்தீங்கன்னா சாப்பாடு வைத்துட்டு நம்ம எவ்வளவு நேரம் சத்தமாக கத்தி கூப்பிட்டாலும் அது வரவும் வராது, சாப்பிடவும் சாப்பிடாது. இது நமக்கு ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்திடுங்க. அப்படி நீங்கள் வைக்கக்கூடிய உணவை பித்திருக்களாக நினைக்கக்கூடிய காகம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை சாப்பிடாம இருந்தால் அதற்கு என்ன அர்த்தம்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சாதாரணமாகவே பார்த்தீங்கன்னா சாப்பாடு வைக்கக்கூடிய பழக்கம் இருக்கிறவங்க காகம் சாப்பிடாம போணுச்சுன்னா பெரிதாக நீங்கள் எடுத்துக்க மாட்டீங்க, அதற்கு பிடிக்கலன்னு கடந்துடுவீங்க. ஆனால் இதுவே நீங்கள் பரிகாரத்திற்கோ இல்லைன்னா பித்ருக்களுடைய வழிபாட்டுக்காக சாப்பாடை வச்சு அது சாப்பிடாம போணுச்சுன்னா ஒரு நிமிடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரு குழப்பம் ஏற்பட்டுடும். என்ன ஆயிடுச்சுன்னு ஒரு வித பயமும் ஏற்படுங்க. அது என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இப்படி நீங்கள் காகம் வைக்கும்போது சாப்பாடு எடுக்காமல் போணுச்சுன்னா இது உங்களுடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது அதிக கோபத்தில் இருப்பதாங்க அர்த்தம். நீங்கள் வழக்கமாக முறையாக உங்களுடைய பித்ருக்களுக்கு செய்யக்கூடிய திதி கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த மாதிரி அறிகுறி காட்டுமா. உடனே நீங்கள் உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை முறையாக செய்து வாருங்க. உங்கள் வீட்டில் இறந்து போன முன்னோர்களுடைய பித்ருக்கள்னு சொல்லக்கூடிய அவர்களுக்கு நீங்கள் திதி கொடுப்பது ரொம்பவே முக்கியங்க. சிலருக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னோர்களுடைய இறந்த தேதி தெரியாமல் கூட இருக்கலாம். அது கூட தவறு இல்லைங்க. இறந்த தேதி தெரிஞ்சவங்க அந்த நாளை நீங்கள் திதி கொடுத்துடுங்க. இல்லை தெரியாதவங்க புரட்டாசி, தை, ஆடி அமாவாசைகளில் இந்த 3 அமாவாசைகளை நீங்கள் பித்ருக்களை நினைத்து வழிபட்டு அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை தவறாமல் கொடுத்துடுங்க. அப்படி நீங்கள் திதி கொடுக்க தவறினீங்கன்னா கூட காகம் வந்து நீங்கள் வைக்கக்கூடிய உணவை எடுத்து சாப்பிடாம இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா காகம் நாம் வைக்கக்கூடிய உணவை எடுக்காமல் இருப்பதற்கு இன்னொரு காரணம் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதுதாங்க நம்ம குலதெய்வ வழிபாடை முறையாமல் செய்யாமல் மறந்துருப்போம். அப்படி இருக்கையில் நீங்கள் எல்லா செய்யக்கூடிய எல்லா பாவங்களை விட முதலாவதாக இருக்கக்கூடிய பாவம் தாங்க குலதெய்வத்தை முறையாக வழிபடாமல் இருப்பது. நீங்கள் இனி என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கோங்க. ஒருபோது நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை உங்களை மன்னிக்காதுங்க. மற்ற தெய்வங்களும் மன்னிக்க போவதில்லைங்க. நீங்கள் நினைத்தது நிறைவேற வழிபட குலதெய்வத்தை முதல்ல நினைத்து வழிபடுங்க. இதற்கு முதல்ல நீங்கள் ஒரு பரிகாரம் செய்யணும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போய் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா 11 நாட்களுக்கு நல்லெண்ணெயில் தீபம் ஏற்றி வந்து உங்களுடைய குலதெய்வத்திடம் மன்னிப்பு கேட்டு வழிபடுங்க. இப்படி மனதார நீங்கள் வேண்டிக் கொண்டு விளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் பார்த்தீங்கன்னா காகம் நீங்கள் வைக்கக்கூடிய உணவை எடுத்து சாப்பிட ஆரம்பிக்கும். குலதெய்வத்தினுடைய அருளும் உங்களுக்கு கிடைத்திடுங்க. நீங்களும் காகத்திற்கு சாதம் வைக்கக்கூடிய பழக்கம் இருக்குதா? நீங்கள் அப்படி காகத்திற்கு அதிகமாக என்ன ஒரு உணவை வைப்பீங்கன்னு மறக்காமல் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.